எப்பவும் ஒரே மாதிரி சிக்கன் வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம். குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஆனால் நமக்கு வந்து டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சுக்கா எவ்வளோ சுலபமாக நம்ம வந்துட்டு டக்குன்னு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் சுக்கா எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்காக அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதற்கு முதலாவதாக ஒரு 3 பல்லாரி வெங்காயம் எடுத்து தோல் உரித்து நல்லா கழுவி அதை வந்துட்டு நைஸாக இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் சுக்கா செய்வதற்கு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் தேவைப்படாது, குறைவான நேரத்திலே டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அடி கனமான பாத்திரத்தில் நம்ம செஞ்சோன்னா ரொம்ப நல்லது. நான் சின்னதாக ஒரு குக்கர் வச்சுருக்கனால அந்த குக்கரையே யூஸ் பண்ணிக்கிறேன். 4 ஸ்பூன் ஆயில் விட்டு வெங்காயத்தை நம்ம பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்துடலாம். ஒயிட் ரைஸ் வச்சு ரசமும் கூடவே காம்பினேஷன் இந்த சிக்கன் சுக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினாலே போதும், கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா கசப்பு தன்மை ஏற்பட்டுரும். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. சிக்கனுக்கு தேவையான மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இது கூட நெய் கொஞ்சம் சேர்க்கும்போது சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து தயிர் 1.5 ஸ்பூன், வதக்கி வச்ச வெங்காயம் உள்ளே சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே சிக்கனில் படும்படியாக நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்த சிக்கன் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறுனா போதுமானதாக இருக்கும். அதிக நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பாருங்கள், மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. சிக்கனில் வந்துட்டு இந்த மசாலா நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை நம்ம பொரிச்செடுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வெங்காயம் வணக்கின குக்கர்லேயே வந்துட்டு ஆயில் கொஞ்சம் இருக்குது, அதிலே இந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதக்கின பாத்திரத்தில் ஆயில் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் ஆயில் வந்து போதுமானது. தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் வந்து மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கிறனால அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் மசாலா வாடை கொஞ்சம் போகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும்.
இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிக அளவு ஊற்றிட வேண்டாம். அதிக அளவு ஊற்றிட்டோம் அப்படின்னா குழம்பு மாதிரி வந்துடும் வெந்து வரும்போது. ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். தீயை குறைச்சி வச்சுக்கலாம். அது வெந்துட்டு இருக்கும்போதே இடையில இடையில நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கம்மியான அளவு தண்ணி சேர்த்துருக்கிறனால அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்துட்டு வேக விடணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் சுக்கா செய்வதற்கான நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம்தான். 20 நிமிஷத்துல இந்த கறி வந்து நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாசனையுமே ரொம்ப அருமையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்தால் உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப இதே மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும் இந்த சுக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வால்பாறை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for your friends, my YouTube channel videos watching.